பெற்ற அப்பாவை காப்பாற்ற முடியாத அன்புமணி எப்படி மக்களை காப்பாற்றுவார் என அரூரில் நடைபெற்ற கூட்டத்தில் அமைச்சர் எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம் கிண்டலாக சாடல். தர்மபுரி மாவட்டம் அரூரில் நடைபெற்ற திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்களுக்கான சிறப்பு பயிற்சி முகாம் நடைபெற்றது. 1500க்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் எ.வ. வேலு, எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம், திமுக மாவட்ட செயலாளர் பழனியப்பன் உள்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அமைச்சர் எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம், தர்மபுரியில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேசியதை கிண்டலாக பேசி தொண்டர்களிடையே சிரிப்பலையை மூட்டினார். அவர் பேசும்போது, அரூரில் பாமக சார்பில் நடத்தப்பட்ட கூட்டத்தில் ஏன் எனக்கு வாக்களிக்கவில்லை என அரூர் மக்களிடையே அன்புமணி கேட்டதாகவும், அதற்கு அவர் வந்தால் தான் மக்கள் வாக்களிப்பார்கள், ஜாதி பெயரை சொல்லி வாக்குகளை வாங்கி சென்று விட்டார். தற்போது தந்தை மதன் ஆகிய இருவருக்குமே பங்கு பிரிப்பதில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதில் உரிமை மீட்பு பயணம் என்ற நடைப்பயணத்தை மேற்கொண்டுள்ளார். தேர்தல் வரும் காலங்களில் உடனடியாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வன்னியர் மக்களை ஏமாற்றி சாதி கணக்கெடுப்பு உள்ளிட்டவைகளை நடத்த வேண்டும். சாதி பெயரை சொல்லி சொல்லி அவருடைய ஒரே குடும்பம் மட்டும்தான் வளர்ந்து வருகிறது என்றார். தர்மபுரியில் அன்புமணி என்ன செய்தார் என தொண்டர்களுக்கு இடையே எம்.ஆர்.கே. கேட்டபோது, அவர் செய்ததை சொல்வதற்கு கூட யோசனை செய்ய வேண்டி உள்ளது. அவர் ஒன்றுமே செய்யவில்லை. பிறகு எதற்கு அன்புமணி நீலி கண்ணீர் வடிக்க வேண்டும் என்று கேட்டார். மாதந்தோறும் மகளிருக்கு 1000 ரூபாய் வழங்குவதை பிச்சை காசு என தெரிவித்த அன்புமணிக்கு பதில் தெரிவிக்கும் வகையில் பேசிய போது, உனக்கு 1000 ரூபாய் பிச்சை காசாக இருக்கலாம், ஆனால் எடப்பாடியிடம் வாங்கி கொண்ட பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கட்சிக்காரர்களுக்கு கொடுத்தார் அன்புமணி ராமதாஸ். தற்போது எதற்காக இருவருக்கும் சண்டை நடக்குது என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், பெற்ற அப்பாவை காப்பாற்ற முடியாதவர் அன்புமணி எப்படி அவர் மக்களை காப்பாற்ற முடியும் என எம்.ஆர்.கே. கிண்டல் செய்தார்.
அது சொல்ல அது சொல்லத்து கூட யோசனை பண்ணுறவனே. ஆ, அப்போ என்னத்துக்கு நீலி கட்டி வடிக்கப்போம்? ஏன் அதான் மறந்தாங்க. இப்போ நாங்கள் வந்தோம், இப்போ என்னென்ன செஞ்சோம், இப்போ சாதனை இப்போ எங்கே முடிந்தவரை செய்து கொண்டிருக்கிறேன். ஒரே ஒன்று தான் இன்னும் செய்யலை. இந்த மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட இப்போ லட்சக்கணக்கான பெண்களுக்கு இப்போ மாதம் 1000 ரூபா கொடுத்தோம். 1000 ரூபா உனக்கு பிச்சை காசு சொல்கிறார். இப்போ தருமபுரியில் தான் சொல்கிறார் இங்கே அன்புமணி, பிச்சை காசாவது உனக்கு பிச்சை காசாக இருக்கலாம், ஊரா வீட்டு காசுலாம் நீ வாங்கி வச்சுக்கிட்டு பாவம் அவன் பாவம் ஊரா வீட்டு காசெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு எடப்பாடி கொடுத்த காசெல்லாம் வாங்கி வச்சு பாவம் எம்எல்ஏ எல்லாம் அவன் நின்னவெல்லாம் அவன் போனிட்டு போய் காசை கொஞ்சம் கொஞ்சமாக தீவார்த்தம் காட்டிட்டு எதுக்காக சண்டை நடக்குது புரிஞ்சிக்கோ. இதுதான் சண்டை. சண்டை அப்பா அம்மாவே ஏமாத்திட்டு நீ முடிச்சுட்டு போற. பெத்த அப்பனை காப்பாற்ற முடியாதவன் மக்களை எப்படியா காப்பாற்ற முடியும்?
பெத்த அப்பனுக்கு சோறு போடாமல் பெத்த அப்பனுக்கு அதை ஒதுக்கி வச்சுட்டு அவரை வயசான காலத்தில் அவரை ஒதுக்கி வச்சு அவருடைய உழைப்பில் வளர்ந்த இயக்கத்தை இன்னைக்கு காட்டி கொடுக்கிறார், இனத்தை காட்டி கொடுக்கிறார்கள். ஆக இதையெல்லாம் இங்கே ஆக நாம் பேசக்கூடிய ஒரு களமாக இந்த களத்தை நாம் பயன்படுத்திக்கிறோம்.